முதல்ல அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் இன்று பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த பொங்கல் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பார்த்து பெண்கள் பொங்குகின்ற பொங்கலாகத்தான் இன்று இது வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடமும் பொங்கல் தொகுப்போடு அவர்கள் கையில் பொங்கலுக்கு செலவிற்கு பணம் கொடுப்பது வழக்கம். இந்த வருஷம் அந்த பணம் கொடுக்கப்படவில்லை. ஏன்னா இப்ப கொடுத்தா அவங்க மறந்துடுவாங்களாம், இன்னும் கொஞ்சம் தேர்தலுக்கு பக்கத்துல கொடுத்தாதான் அவங்க ஞாபகம் வச்சுக்குவாங்களாம். ஆக பொங்கலுக்கு சூரியன் உதிக்கும் போது பணம் கொடுக்கல, சூரியனுக்கு ஓட்டு போடணும்னு கொஞ்சம் பக்கத்துல வரும்போது பணம் கொடுப்போம்னு பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் இப்ப சொன்னேன் பொங்கல் பணத்தோட பொங்கல் தொகுப்போட பணம் கொடுக்கணும்னு. ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, மாசம் போடுற 1000 ரூபாவே எனக்கு சரியா வர்றதில்ல, அதை கேட்க சொல்லுங்கன்னு ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொல்றாங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சி பெண்களை லட்சாதிபதி ஆக்கி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் 70 லட்சம் பெண்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அந்த பெண்கள் லட்சாதிபதியாக திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார்கள். அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆக பெண்களை பொறுத்த மட்டில் அவர்கள் வாழ்வியலில் முன்னேற வேண்டும். அவர்களுக்கு பேருந்து பயணத்தில் இலவசம் கொடுத்தா போதாது, வாழ்க்கை பயணத்தில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற முடிவு. 2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பு எப்படி மற்ற மாநிலங்களில் பெண்கள் லட்சாதிபதியாகும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்களோ அதே போல பெண்கள் லட்சாதிபதியாகும் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்.
மேம், கே பாலகிருஷ்ணன் வந்து ஒரு பேசியிருந்தது சர்ச்சையாச்சு. அப்போ முரசொலி பத்திரிகையில இப்ப அது தொடர்பா பேசியிருக்கிறாரு. பின் விளைவுகளை பத்தி யோசிக்காம பேசுறாரு, எதிர் கட்சியினருக்கு சாதகம்.
இல்ல, திமுக அரசுக்கு எதிராக தீனி போடும் வகையில திரு பாலகிருஷ்ணன் பேசியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. முரசொலியில விமர்சனம் வைக்கப்பட்டு.
நான் பார்த்தேன், இன்னைக்கு முரசொலி எதிர்கட்சிகளைத்தான் மிரட்டி கொண்டிருந்தது. இன்னைக்கு முரசொலி கூட்டணி கட்சிகளையும் மிரட்ட ஆரம்பித்து விட்டது. நான் கேட்கிறேன், கருத்து சுதந்திரம் எதிர்கட்சிகளின் குரல் வலை தான் நெரிக்கப்பட்டது என்றால் ஆளும் கட்சி கூட்டணி கட்சிகளின் குரல் வலையும் நெரிக்கப்படுகிறது. இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியில் பங்கு இருக்கிறது. ஆக ஒரு குறை இருந்தால் ஒரு மன்னரை இடித்து சொன்னாதான் அவர் திருந்துவார் என்பதை திருக்குறளே சொல்லி இருக்கிறது. ஆனா கூட இருக்கிறவங்க எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. அண்ணன் திருமாவளவன் ஒரு கூட்டத்துக்கு போகணும்னு நினைச்சா ஸ்டாலின் கூட்டி மிரட்டி அந்த கூட்டத்துக்கு போக விட மாட்டாரு. அதே மாதிரி கம்யூனிஸ்டை சார்ந்தவர்கள் ஏதாவது கருத்து சொல்லணும்னு நினைச்சா அவர்கள் முரசொலியை வைத்து மிரட்டப்படுவார்கள். பின்விளைவுகள் என்று ஏதோ பின்னால் உங்களுக்கு பெரிய விளைவு ஏற்படும் அப்படின்ன மாதிரி கொண்டு போறாங்க. அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் உள்ள கட்சிகளே திருப்தி அற்ற சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அவர்களே இந்த ஆட்சி பல தவறுகளை செய்கிறது என்று நினைக்கிறார்கள். அதனால் 2026 இந்த கூட்டணி, திமுக கூட்டணி நிச்சயமாக பிரிந்து போகும். இந்த கூட்டணி அப்படியே இருக்காது என்பது எனது கருத்து. யாரா இருந்தாலும் தமிழகத்துல கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இருக்கிறது. எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியா இருந்தாலும் சரி, யாரும் திமுக மாடல் அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு கருத்தே சொல்லக்கூடாது. சொன்னா உடனே முரசொலி பெரிய முரசா ஒலிக்கும் என்று சொன்னால் அது தமிழகத்தில் கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது என்பதும் அறிவிக்கப்படாத அவசர நிலை இருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாளைக்கு இந்த ஆண்டோட முதல் சட்டசபை கூட்டத்தொடர் நடக்குது. அதுல வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவ விவகாரம் குறித்து பாஜக எம்எல்ஏக்கள் கேள்வி எழுப்புவாங்க.
இல்லை, இது பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே நாங்கள் அதை பொதுமக்களிடம் எடுத்து சென்று வருகிறோம். அதை பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களும் தலைவரும் முடிவு செய்வார்கள். ஆனால் இந்த பிரச்சனையை நாங்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நாங்கள் எழுப்பி வருகிறோம்.
Okay thank you.
Keezhadi அகழ்வாராய்ச்சியை பற்றி இன்னைக்கு ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. சிந்துவெளி நாகரிகத்தில் அவர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். ஆனால் இந்த கீழடியில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றும் அது தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்றும் நான் மாநில தலைவராக இருக்கும்போது மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை கூட்டிக் கொண்டு சென்று அதை நாங்கள் தீவிரப்படுத்தினோம். அதற்கு இந்த கீழடியின் ஆராய்ச்சிக்கு ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களின் ஆட்சிக்குத்தான் நன்றி சொல்லணும். இவர்கள் ஆட்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருந்த போது கூட அவர்கள் இதையெல்லாம் தமிழர்களின் பெருமையை வெளிக்கொணரவில்லை. தமிழர்களின் பெருமையை வெளிக்கொணர்வதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிதான் காரணம் என்பதை நீங்கள் நிச்சயமாக வெளிப்படுத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இதை உறுதியாக எதிர்பார்க்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த நிகழ்ச்சிக்கு வந்த கருப்பு கலர் துப்பட்டா போட்ட பெண்களை அனுமதிக்கல, அவங்க துப்பட்டாவை எடுத்துட்டு தான் உள்ள அனுமதிச்சாங்கன்னு சொல்றாங்க.
எங்க
இப்ப அவர் கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சியில டிஎம்கே நிகழ்ச்சி.
அப்படியா? ஆஹா, ஏன் ஸ்டாலின் நிகழ்ச்சியிலையா கருப்பு கலர் துப்பட்டா கருப்பு கொடின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ, அதனால இப்போ கருப்பை பார்த்து ஸ்டாலினும் பயப்பட ஆரம்பித்திருக்கிறாரா என்று தெரியல. இதுல பெரியவர் வீரமணிட்ட இதுக்கு சந்தேகம் கேட்டா என்ன நீங்க என்ன செஞ்சீங்க திடீர்னு கருப்பை பார்த்து ஸ்டாலின் பயப்படுகிறாரே என்று. இப்போ அரண்டவர் கண்ணுக்கு தெரிகிறதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி, இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி கருப்பா இருந்தா ஒருவேளை கருப்பு கொடி காமிக்க வர்றாங்களோன்னு. ஏன்னா ஆட்சி அவ்வளவு தவறுகளை செய்கிறது, அதனால் துப்பட்டாவை எடுத்து கருப்பு கொடியாக காண்பித்து விட்டால் என்ன என்று பயப்படுகிறார்களோ என்று எனக்கு தெரியவில்லை.
அண்ணா பல்கலைக்கழக
விவகாரம் விசாரணை தெளிவா நடந்துட்டு இருக்கு, தேவையில்லாத வதந்திகளை யாரும் பரப்ப வேணாம்னு டிஜிபி நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
இல்லை, யாருமே அதுக்கு அவங்க கட்டுப்படுத்த வேண்டியது. ஆனால் உண்மையான விசாரணை நடக்கிறது என்பதை மக்களுக்கு அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். ஏன் மக்களுக்கு நம்பிக்கையின்மை வருகிறது? உயர்கல்வி அமைச்சர் ஒன்று சொல்றாரு, போலீஸ் கமிஷனர் ஒன்று சொல்றாங்க. ஆக மக்களுக்கு நம்பிக்கை இல்லாததுனால தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வருகிறது. நீங்க எதிர்கட்சியாக இருந்து என்னெல்லாம் செஞ்சீங்க, எப்படியெல்லாம் பரப்புனீங்க, எப்படியெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, அப்போ உங்களுக்கு பேச உரிமை இருக்கு, இப்போ பேசுகிற உரிமை மற்றவங்களுக்கு இல்லையா? அதை கட்டுப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
புத்தக கண்காட்சியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில சீமான் கலந்துக்கிட்டாரு. அப்போ புதுச்சேரி தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பட்டதாகவும் தமிழகத்தோட தமிழ் தாய் வாழ்த்து மறுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழ்தாய் தமிழ்தாய் தான். நான் தமிழ்நாட்டில் ரெண்டு பாடலும் பாடியிருக்கலாம். புதுச்சேரி தமிழ்தாய் வாழ்த்து பாடினது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது பாரதிதாசனின் பாட்டு. தமிழ்தாய் வாழ்த்தும் பாடிட்டு அதையும் பாடியிருக்கணும். நான் இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். நான் காசி தமிழ் சங்கமத்திற்கு போகும்பொழுது நான் புதுவை ஆளுநராக போனேன். அப்போ அங்கே தமிழகத்தின் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது, அதையும் நான் சேர்ந்து பாடினேன். ஆனால் அப்புறம் புதுவையின் தமிழ்தாய் வாழ்த்தையும் நானே பாடினேன். ஆக தமிழ்தாய் எந்த விதத்திலும் மரியாதை குறைவாக நடத்தப்படக்கூடாது என்பது எனது கருத்து.
ஓகே.